நான் ஒரு பவுல் எடுத்து அதில் 1 கப் ராகி மாவு சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். 1 கப் ராகி மாவுக்கு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கோதுமை மாவு சேர்க்கறதுனால நமக்கு உடையாமல் அழகாக வரும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இது நல்லா கலந்துட்டு இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசையணும். இதில் வந்து நல்லா சூடான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா தான் மாவு வந்து ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசையணும். இது நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி கை வச்சு பிசைகிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டான மாவாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ப்ரோட்டீனுக்காக நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை நல்லா வறுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து ஸ்மூத்தாக பவுட்ரு பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃபில்லிங் சாப்பிட்றதுக்கு. இப்போ 1/4 கப் பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து 1/2 கப் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன் இனிப்புக்காக. சேர்த்துட்டு இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்தோம்னா இந்த தேங்காவில் உள்ள ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ பூரணம் வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துடலாம். 7 உருண்டைகள் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அதே மாதிரி மாவையும் நான் 7 உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஃபில்லிங்கை இதை உள்ளே வச்சு உருட்டணும். நம்ம கொழுக்கட்டை செய்கிற மாதிரி இந்த மாதிரி உருட்டணும். நமக்கு இது கோதுமை மாவு சேர்த்ததுனால கொஞ்சம் கூட உடையாம விரிசல் இல்லாமல் அழகாக வரும். நம்ம ராகி மாவு மட்டும் வச்சு செஞ்சோம்னா நமக்கு உடையிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி பூரணத்தை கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு இதை மெதுவாக மூடிடணும். எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக உருட்டினோம்னா நமக்கு வந்து நல்ல பால் ஷேப்பில் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை வேக வைக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் நான் வாழை இலை போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையெல்லாம் வச்சு இது ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இப்போ இதை ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் உடையாமல் வரும். இப்போ கொழுக்கட்டை நல்லா ஆறிருக்கு. ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து நான் கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு.
உள்ளே வச்சு நம்ம பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் ராகி மாவு சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நார்ச்சத்து நிறைஞ்ச ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லிடுங்க.